வணக்கம். கடந்த சில நாட்களாக இந்திய ஊடகங்களை விட பாகிஸ்தான், வங்கதேசம், சீனா உள்ளிட்ட நாடுகளின் ஊடகங்கள் அதிக கவனத்துடன் செய்தியாக வெளியிட்ட ஒரு முக்கிய தகவல் உள்ளது. அது இந்தியாவின் k4 ஏவுகணையை சுற்றிய செய்தியாகும். k4 ஏவுகணை குறித்து நமது சேனலிலேயே ஏற்கனவே பல வீடியோக்களை நாம் வெளியிட்டுள்ளோம். இடையிடையே அதன் மேம்பாடுகள் மற்றும் தகவல்களையும் தொடர்ந்து வழங்கி வந்துள்ளோம். ஆனால் சமீபத்தில் k4 ஏவுகணையின் ஒரு சோதனை வெற்றிகரமாக நடந்ததை தொடர்ந்து அதன் புகைப்படங்களும் காணொலிகளும் எல்லாம் வைரலாகி வருகின்றன. இந்த ஒரே சோதனை உலகின் சில நாடுகளின் நிம்மதியான தூக்கத்தையே குலைத்துள்ளது என்று சொல்லலாம். குறிப்பாக துருக்கி, பாகிஸ்தான், சீனா, வங்கதேசம் போன்ற நாடுகள்தான் இந்த சோதனையால் அதிகம் பதற்றமடைந்துள்ளன. பொதுவாக அறியப்பட்ட தகவல்களின்படி k4 ஏவுகணையின் செயல்திறன் தூரம் சுமார் 3500 கிலோமீட்டர்களாகும். சில தகவல் ஆதாரங்களின் அடிப்படையில் அது 4000 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய திறன் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டுள்ள தகவல் என்னவென்றால் 3500 கிலோமீட்டருக்கும் மேல் தாக்கும் திறன் கொண்டதாகவும் 2000 கிலோகிராம் எடையை விட அதிகமான வார்ஹெட்டுகளை அதில் அணு ஆயுதங்களையும் பொருத்தி சுமந்து செல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணை என்பதாக உள்ளது. இது ஒரு நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணை என்பதுதான் இதன் முக்கியமான சிறப்பம்சமாகும். முன்னதாக K-15 எனப்படும் நீர்மூழ்கி கப்பல் ஏவுகணை குறித்து நாம் பேசியுள்ளோம். அதன் தாக்குதல் திறன் தூரம் சுமார் 1500 முதல் 1700 கிலோமீட்டர் வரையிலானதாக இருக்கும். ஆனால் k4 என்பது அந்த அளவுகளை தாண்டிய விளையாட்டையே மாற்றக்கூடிய ஒரு கேம் சேஞ்சர் ஏவுகணையாக கருதப்படுகிறது. இந்த ஏவுகணை சோதனை இந்தியாவின் INS Arighat என்ற நீர்மூழ்கி கப்பலிலிருந்து நடத்தப்பட்டுள்ளது. இந்த சோதனை நடைபெறும் என்பதை முன்கூட்டியே உணர்ந்திருந்த சீனா, வங்கதேசம், பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகள் ஏற்கனவே மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்துள்ளன. ஆனால் அவர்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் மிகவும் ரகசியமாகவும் தந்திரமாகவும் இந்தியா இந்த ஏவுகணை சோதனையை நடத்தி முடித்துள்ளது. இந்த சோதனை முழுமையான வெற்றியாக அமைந்துள்ளது என்பதுடன் 2.5 டன் எடையுடைய அணு வார்ஹெட்டை சுமக்கும் திறன் கொண்ட இந்த ஏவுகணை எதிரி நாடுகளின் நிம்மதிக்கே அச்சுறுத்தலான ஆயுதமாக மாறியுள்ளது. 3500 கிலோமீட்டர் தூரம் வரை தாக்கக்கூடிய இந்த ஏவுகணையின் மூலம் சீனாவின் எந்த பகுதியையும் துருக்கியையும் பாகிஸ்தானையும் தாக்க முடியும். அப்படி இருக்க வங்கதேசம் குறித்து சொல்ல வேண்டியதே இல்லை. மேலும் வங்காள விரிகுடாவில் இருக்கும் ஒரு இந்திய நீர்மூழ்கி கப்பல் அங்கேயே நின்று கொண்டு பாகிஸ்தானின் எந்த இடத்தையும் தாக்கும் திறனை பெற்றுள்ளது. அதற்காக அரபிக்கடலுக்குள் அந்த கப்பல் செல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை. அதேபோல் அரபிக்கடலுக்குள் இந்திய நீர்மூழ்கி கப்பல் சென்றுவிட்டால் அங்கிருந்து k4 ஏவுகணையின் மூலம் துருக்கியின் எந்த மூலையையும் தாக்க முடியும். அதனால் துருக்கி, பாகிஸ்தான், சீனா ஆகிய நாடுகள் ஒரே நேரத்தில் அச்சமடைய காரணமான ஏவுகணையாக k4 மாறியுள்ளது. நீர்மூழ்கி கப்பல்களின் தன்மை என்னவென்றால் அவை சர்வதேச எல்லைகளை கடைபிடித்து மட்டுமே இயங்கக்கூடிய கப்பல்கள் அல்ல என்பதாகும்.
மிகுந்த ரகசியத்துடன் தேவையான சூழ்நிலைகளில் பிற நாடுகளின் எல்லைகளுக்கு அருகே கூட அவை பயணிக்க முடியும். சர்வதேச கடற்பரப்புகளில் நீர்மூழ்கி கப்பல்கள் அடிக்கடி இயங்கிக் கொண்டே இருக்கும். எனவே இந்தியாவின் நீர்மூழ்கி கப்பல்கள் இந்திய கடல் எல்லைக்குள் மட்டுமே முடங்கி கிடப்பவை அல்ல, தேவையெனில் அதற்கும் வெளியே சென்று செயல்படக்கூடியவையாகும். இது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகின் பிற நாடுகளின் நீர்மூழ்கி கப்பல்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு உண்மையாகும். உதாரணமாக சீனாவின் பீஜிங் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளை தாக்க வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்பட்டால் இந்திய நீர்மூழ்கி கப்பல்கள் தாய்லாந்து அல்லது மலேசியாவிற்கு அருகிலான கடற்பகுதிக்கு நகர்த்தப்பட்டு அங்கிருந்து 3500 கிலோமீட்டருக்கு மேல் தாக்கக்கூடிய k4 ஏவுகணையின் மூலம் பீஜிங், ஷாங்காய் போன்ற முக்கிய நகரங்களை தாக்க முடியும். இதை சொல்வதால் நாம் நாளையே அவர்களை தாக்கப் போகிறோம் என்பது பொருள் அல்ல. இதேபோன்ற நீர்மூழ்கி கப்பல் ஏவுகணைகள் சீனாவிடமும் உள்ளன. உலகில் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, இந்தியா போன்ற வெகு சில நாடுகளிடம் மட்டுமே இத்தகைய தொழில்நுட்பம் உள்ளது. இந்த நிலையில் இந்தியா இந்த ஏவுகணையை மேலும் சக்தி வாய்ந்த முறையில் நிலைநிறுத்தும் போது சீனா இயல்பாகவே இந்தியாவை மிகுந்த எச்சரிக்கையுடன் மட்டுமே அணுகும் சூழ்நிலை உருவாகும். இந்தியாவை எளிதில் சீண்டும் தைரியத்தை சீனா இனிமேல் காட்ட முடியாது. ஏனெனில் இந்தியாவிடம் இப்படிப்பட்ட திறன் வாய்ந்த ஆயுதங்கள் உள்ளன, அவற்றை பயன்படுத்தும் சக்தியும் உள்ளது என்ற தெளிவான புரிதல் சீனாவுக்கு உருவாகும். அதேபோல் துருக்கி, பாகிஸ்தான், வங்கதேசம் போன்ற நாடுகளும் அதிகமாக அச்சமடைவதற்கு அதுவே காரணமாகிறது. k4 என்பது இந்தியாவின் நீர்மூழ்கி கப்பல் ஏவுகணை திட்டத்தின் இறுதிக்கட்ட ஆயுதம் அல்ல. உண்மையில் k5, K6 போன்ற ஏவுகணைகளும் இந்தியாவிடம் உள்ளன. தற்போது செய்திகளில் k4 சோதனை பற்றியே அதிகமாக பேசப்படுகிறது. ஆனால் அங்கு k5 ஏவுகணை சோதிக்கப்பட்டதா என்பது கூட தெரியவில்லை. அதை வேண்டுமென்றே வெளிப்படையாக அறிவிக்காமலும் இருந்திருக்கலாம். எந்த நாடும் தங்களுடைய அனைத்து ரகசியங்களையும் வெளியில் அறிவித்து விடாது. k5 ஏவுகணையின் தாக்குதல் தூரம் 8000 கிலோமீட்டருக்கு மேல் இருக்கும் என்றும் K6 ஏவுகணை 12,000 கிலோமீட்டர் வரை தாக்கக்கூடிய திறன் கொண்டதாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அவை அனைத்தும் நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து ஏவக்கூடிய ஏவுகணைகள்தான். அந்த ஏவுகணைகளின் மிகப்பெரிய ஆபத்தான தன்மை என்னவென்றால், ஒரு முறை ஏவப்பட்டுவிட்டால் இன்றைக்கு பயன்பாட்டில் உள்ள சாதாரண வான் பாதுகாப்பு அமைப்புகளால் அவற்றை தடுக்கவே முடியாது என்பதுதான். அதனால்தான் அந்த ஏவுகணைகள் மிகவும் அபாயகரமான ஆயுதங்களாக கருதப்படுகின்றன. அக்னி 5 போன்ற ஏவுகணைகள் இந்திய நிலப்பகுதியிலிருந்து எங்கிருந்து வேண்டுமானாலும் ஏவ முடியும். ஆனால் k4 போன்ற நீர்மூழ்கி கப்பல் ஏவுகணைகள் இந்திய நீர்மூழ்கி கப்பல்கள் எங்கு செல்ல முடிகிறதோ அங்கிருந்தெல்லாம் தாக்கும் திறனை கொண்டவை என்பது அவற்றின் மிகப்பெரிய பலமாகும். அதன் காரணமாகவே இது மிகுந்த ஆபத்தான ஆயுதமாக பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தான், வங்கதேசம், சீனா உள்ளிட்ட நாடுகளின் ஊடகங்கள் இந்த செய்தியை மிகுந்த எச்சரிக்கையுடன் கவனித்து வெளியிடுவது இந்தியாவின் இந்த புதிய முன்னேற்றம் அவர்களை எவ்வளவு அச்சுறுத்தி உள்ளது என்பதை தெளிவாக காட்டுகிறது. இதுவரை சீனாவிடமிருந்த தொழில்நுட்ப முன்னிலை இப்போது மெதுவாக குறைந்து வருகிறது.
சீனாவிடம் K4க்கு இணையான ஏவுகணைகள் இருந்தாலும் இந்தியாவும் அதே அளவிலான திறனை வெளிப்படையாக நிரூபித்துள்ளதால் இந்த தொழில்நுட்பத்தில் இந்தியா சீனாவுக்கு நிகராக வந்துவிட்டது என்பதை அந்நாடு புரிந்து கொள்ளும். முன்பே k4 சோதனைகள் நடந்ததாக தகவல்கள் வந்திருந்தாலும் இப்போது இந்தியாவிடம் 3500 கிலோமீட்டருக்கு மேல் தாக்கக்கூடிய, அதுவும் நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவக்கூடிய ஏவுகணைகள் உள்ளன என்பது தெளிவாக அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இந்தியாவின் ஆயுத களஞ்சியத்தில் தற்போதுள்ள மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களில் ஒன்றாக இந்த k4 ஏவுகணைகளை நிச்சயம் கருத முடியும். ஜெய்ஹிந்த்.